இப்போ பற்கள்லாம் வந்து எப்போ சொத்தை வந்ததுன்னே தெரில அப்படின்னுவாங்க. எப்படி தான் சொத்தை வருது? நானும் பல் விளக்க தான் செய்கிறேன், அப்போ எப்படி தான் சொத்தை வருது? டெய்லி காலையில் மட்டும்தான் விளக்கியிருப்பாங்க, நைட்டு விளக்கியிருக்க மாட்டாங்க. நைட்டு பல் விளக்காத போது இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பல்லில் ஒரு வலி ஏற்படும், சின்னதாக ஒரு வலி, ஒரு நோகும். இப்போ உடம்புல நீங்கள் குளிக்கலைன்னா அந்த ஒரு உங்களுக்கு அரிப்பாக இருக்கும், கசகசன்னு இருக்கும், ஒரு மாதிரி, அதுவே ஒரு வலியாக இருக்கும். குளிச்சிங்கன்னா அமைதியாக இருக்கும். நல்லா அழுக்கு தீர நல்லா சோப்பு போட்டு குளிச்சிங்கன்னா அமைதியாக இருக்கும். அதுபோல் நீங்கள் பல் விளக்கலைன்னா பல்லில் ஒரு அசௌகரியம் ஏற்படும், ஒரு சின்னதாக ஒரு வலி, கிருமிகள்லாம் அந்த அந்த பல்லை அரிக்க ஆரம்பிச்சிரும், கிருமிகள்லாம். அப்போ பல்லில் ஒரு நோகு ஏற்படும், ஒரு நோவும் அப்படி சின்னதாக மென்மையான வலி ஏற்படும், ஒரு மாதிரி வேர்களில் ஒரு கூச்சம் ஏற்படும். அதை நம்மளால் உணர முடியும். ஆனால் அது தெரியலை நமக்கு, எதனால் இப்படி ஏற்படுது அப்படின்னு நமக்கு தெரியாமல், ஓ சில டைமில் இப்படி ஏற்படும் போலுக்க, அதை போக்கணும்னா போய் பல் விளக்கிட்டாலே போதும். பல் விளக்கிட்டாலே அந்த பற்கள் அமைதி அடைந்து விடும். குளிச்சுட்டா எப்படி உடம்பு அமைதியாகுது, அரிப்பெல்லாம் அடங்கி கசகசன்னு அடங்கி, குளிச்சுட்டா அப்படி உடம்பு நல்லா அழுக்கு தீர குளிச்சிட்டோன்னு சோப்பு போட்டு குளித்தா ஒரு அமைதி ஏற்படுதுல்ல. ஒரு படுக்க போகும்போது தூங்கும்போது நீங்கள் குளிச்சுட்டு படுத்தீங்கன்னா சூப்பராக தூங்கலாம். அந்த உடலில் ஒரு சௌகரியம் இருக்கும், சுதந்திரம் இருக்கும், ஒரு உடம்பு லேசாக மாறும். நீங்கள் குளிக்கலைன்னா கஷ்டமாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும். அதுபோல் பல் விளக்கலைன்னா பற்களில் ஒரு கஷ்டம் ஏற்படும். இரவு நேரத்தில் பல் விளக்கலை அப்படின்னா பற்களில் ஒரு கஷ்டம் ஏற்படும், ஒரு நோகும், ஒரு மாதிரி வலிக்கும். காரணம் என்னென்னா அந்த கிருமிகள் பல் விளக்காத போது அந்த நிறைய கிருமிகள் என்ன பண்ணும், பற்களை சாப்பிட ஆரம்பிக்கும், அந்த எனாமலை அரிக்க ஆரம்பிக்கும், வேர்களை பதம் பார்க்க ஆரம்பிக்கும். அப்போ தான் வந்து பல்லெல்லாம் நோகும். அதை கண்டுபிடிக்க தெரியணும். இதுக்கு தீர்வு, உடனே தீர்வு என்னென்னா பல்லை விளக்கிடணும். நல்ல ஈர்களையும் சுத்தம் செய்யணும். நிறைய பேர் பல்லை மட்டுமே ப்ரெஷ்ஷை போட்டு விளக்குவாங்க. ஆனால் பல்லை தவிர அந்த வாயில் நிறைய பகுதி இருக்குது, அதில் ஏகப்பட்ட கிருமி இருக்குது, அதையெல்லாம் போக்கணும். அதற்கு என்ன பண்ணணும், ஏதாவது இந்த திரிபலாதி சூரணம் இருக்குது, அதை என்ன பண்ணணும். ஆனால் அது பல்லில் கரைப்படியும். ஆனால் அதை வச்சு என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல ஈர்களையெல்லாம் சுத்தமாக ஒரு வழுவழுப்புத்தன்மை இல்லாத அளவுக்கு, வழுவழுப்புத்தன்மை இல்லாத போது அங்கே கிருமிகள் எதுவுமே இல்லை. இந்த தோற்பு தன்மையுடைய சுவையுடைய அந்த திரிபலாதி சூரணத்தை நீங்கள் வாயில் பல்லை விளக்கும் பொழுது வாய்ப்பதில் உள்ள கிருமிகளெல்லாம் செத்துவிடும். தொண்டையில் உள்ள கிருமிகள் இந்த திரிபலாதி சூரணத்தை வாயில் போட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி வாயை கொப்பளிக்கணும். அந்த அடி தொண்டையில் படுற அளவுக்கு சில கொஞ்சம் உப்பு கூட போடலாம். உப்பு போட்டு கூட அந்த திரிபலாதி சூரணத்தை தண்ணீரில் கலக்கி வாயில் ஊற்றி கொப்பளிச்சாலே, கொப்பளிச்சுட்டு பல்லு ஈர் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். அப்போ அந்த கிருமிகள் செத்துவிடும். இந்த மாதிரி நம்ம பல்லு ஈரையும் பாதுகாக்கணும்.
இரவானால் இந்த வழக்கத்தை செய்ய வேண்டும். இந்த பல் ஈரையும் தூய்மை பண்ணிட்டா, பல்லு துலக்கிட்டாக்கா இந்த திரிபலா சூரணம் ஈரை எல்லாம் சுத்தம் பண்ணணும், பல்லையும் சுத்தம் பண்ணணும். இப்படி பண்ணிட்டாலே பற்கள் பாதுகாக்கப்படும், கிருமிகள் அகற்றப்படும், பற்களில் வலிக்காது. நம்ம இதையெல்லாம் அலட்சியப்படுத்தும் போது இதுக்கான காரணத்தை தெரியாமல் காலையில் மட்டும் பல் விளக்கிட்டு இரவு பல் விளக்காத போது தான் என்ன ஆகுதுன்னா கிருமிகள் கொஞ்சம் கொஞ்சமாக இரவு நேரத்தில் நீங்கள் தூங்கும் பொழுது பல்லை அரித்து சொத்தை என்பது உருவாகி விடுகிறது. ஒரு நாள் நீங்கள் கடாவ பல்லை பார்க்கும்போது கடைசியில் பார்த்தா கடைசியாக சொத்த பல் வந்திருக்கும். சொத்த பல் வந்துருச்சு, ஆழமாக வேர் விட்டுருச்சு அப்படிங்கிறது அப்போ தான் தெரிய வரும். அதனால் பற்களை வந்து வருமுன்னே பாதுகாக்கலாம். சொத்தை வருவதற்கு முன்பே பற்களை பாதுகாக்கலாம், பற்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். அதற்கு எதற்கு என்ன அறிகுறி எப்படின்னா அந்த பல் வலிக்கிறது. நீங்கள் ரொம்ப எளிமையாக வாழணும். சின்ன வலியை கூட உணர்வுற அளவுக்கு நீங்கள் மென்மையாக வாழணும். சின்ன வலிகளை கூட உங்களால் தாங்க முடியாது. ஒரு சௌகரியமாக இருக்கணும், சுதந்திரமாக இருக்கணும், வலி இல்லா வாழ்க்கை வாழ வேண்டும். சின்ன வலி கூட வந்துடக்கூடாது. இப்போ உடற்பயிற்சினால் ஏற்படுகிற வலி அது வேறு, இந்த மாதிரி நோயினால் ஏற்படக்கூடிய வலி இது வந்து நம்மளால் தாங்கிக்க முடியாது. என் பல்லு லைட்டாக ஒரு மாதிரி கூசுதுப்பா, நோகுதுப்பா, கிருமி அதிகமாகிடுச்சு, பல் விளக்கிட்டு வரேன், ஈரெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு வரேன், இப்போ அமைதியாக இருக்குது. உடம்பெல்லாம் அரிக்குது, கசகசன்னு இருக்குது, என்னால் முடியலை, தூங்க முடியல, போய் குளிச்சுட்டு வரேன், அப்போ இப்போ அமைதியாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன வலிகளை கூட தாங்கிக்கக்கூடாது. சுதந்திரமாக இருக்கணும். இந்த உடம்பு சுதந்திரமாக இருக்கணும். அதுபோல் யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது. அப்போ அவங்க இஷ்டத்துக்கு நாம் ஆட வேண்டியிருக்கும். அதெல்லாம் நம்மளால் தாங்கிக்க முடியாது, வலிக்குது, கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி சின்ன வலிகளை கூட தாங்கிக்காமல் இருக்கும்போது தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். நம்ம உடம்பையும் ஒரு சின்னதாக இப்போ வயிற்று வலி வருது, தாங்கிக்கிட்டே நீ வேலை செய்கிற, அல்சர் இருக்குது, அந்த வலியை தாங்கிக்கிட்டே வேலை செய்கிற, தலைவலி இருக்குது, அந்த வலியை தாங்கிக்கிட்டே வேலை செய்கிற அப்படின்னா உனக்கு அந்த தலைவலி வயிற்று வலியெல்லாம் பெருசாக மாறிடும், மூளையில் கட்டியாக மாறிடும், வயிற்றுல வலி, அந்த வலியை தாங்கிக்கிட்டே வேலை பார்த்தா கடைசியில் அது புற்றுநோயாக மாறிடும். இந்த வலிகளெல்லாம் தாங்கிக்கவே கூடாது. சின்ன வலியை கூட தாங்கிக்க கூடாது. ஒரு குளிக்காமல் இருந்தால் என்னால் குளிக்காமல் தூங்கவே முடியாதுப்பா, உண்மையிலே எனக்கு நான் அப்படி தான், குளிக்கலைன்னா எனக்கு தூக்கமே வராது. அப்போ அந்த குளிக்கலைன்னா ஒரு அசௌகரியம், ஒரு அரிப்பு, கசகசன்னு இருக்குல்ல, அதை கூட என்னால் தாங்கிக்க முடியாது. அப்படிப்பட்ட எனக்கு கண்டிப்பாக நோய் வரப்போகிறதில்ல. ஏன்னா நோய் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஏதாவது சின்ன சின்ன வலிகளில் ஆரம்பிக்கும். அதை தாங்கிக்கிட்டு சகிச்சுக்கிட்டு போகும்போது அது பெரிய வலியாக மாறும். அதனால் எனக்கு பற்சொத்தை வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா சின்ன வலிகளை கூட பற்சொத்தை எப்படி வரும், சின்ன சின்னதாக வலிகளில் வலிக்கும், பற்கள் நோகும், ஒரு அரிக்கும். அதில் அப்போ நம்ம இரவும் பல் விளக்கிட்டாக்கா சுத்தமாக இருக்கும். அந்த மாதிரி வலியில்லா வாழ்க்கை வாழ அப்போ தான் வந்து பெருவலி வராது. பெருவலிங்கிறது நோய். சிறுவலியில் ஆரம்பித்து பெருவலியில் தான் அது முடியும், பெருநோயில் முடியும். சிறு வலி நோயினாலே என்னது, வலி தான்.
தலைவலின்னா தலைநோய். சின்னதாக தலைவலிச்சா சின்னதாக தலையில் நோய் இருக்கிறது அப்படின்னு. நோயின்னா வலின்னு அர்த்தம். அப்போ நோய் சின்னதாக ஆரம்பித்து தான் பெருசாக பெரிய நோயாக முடியும். சிறிய வயதிலேயே சிறு வலியை கூட நம்மளால் தாங்க முடியாத போது நமக்கு பெரிய வலி வராது. சிறு வலியை எப்படி போக்குறதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். சிறிய எனக்கு சின்னதாக கசகசன்னு இருக்குது, உடம்பு இருக்குது, பல் ஒரு மாதிரி கூசுது, அரிக்குது, தொண்டையெல்லாம் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, சரியாக ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா அதையே என்னால் தாங்கிக்க முடியாதுங்கும்போது உடனே அந்த பல்லெல்லாம் அதை எப்படி சரி செய்வது? பல்லை சுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதும். இந்த மாதிரி மலச்சிக்கலாக அதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியாது, கழிவுகள் வேகமாக வெளியே போயிடணும், வயிற்றுல கழிவுகள் வெளியேறலைனாலே அதே ஒரு அசௌகரியமாக இருக்கும், அந்த வலியை கூட என்னால் தாங்கிக்க முடியாது. இப்படி சிறு வலியை கூட தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு இயல்பு வந்துவிட்டால் நம்ம யாருக்கும் பிறருக்கும் இடையூறு தர மாட்டோம். நல்ல இனிமையான வார்த்தைகளை பேச ஆரம்பிச்சிருவோம். பிறர் மனதை புண்படுத்த மாட்டோம். ஐயோ அவர்கிட்ட நம்ம தப்பாக பேசிட்டோம், அவர் மனசு எவ்வளோ கஷ்டப்படும், அப்போ அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கணும். பிறர் மனது கஷ்டப்பட்டால் உங்கள் மனசு கஷ்டமாக இருக்கணும். இப்படி சிறு வலியை கூட தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதுதான் வந்து நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழி செய்யும்.